ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே ஃபிஃப்டி சிக்ஸோட ப்ரோமோ ஒன் தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோ ஒன்ல பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் சேதுபதி வந்துட்டு கண்டஸ்டன்ட் கிட்ட கேட்குறாங்க, ஒரு மொட்டை கடுதாசி நேற்று எழுத சொன்னேனே எழுதிட்டீங்களான்னு கேட்குறாங்க. ஆ எழுதிட்டேன் சார்னு சொல்கிறாங்க. அப்போ படிங்க மாறி மாறி அதை ஷஃபில் பண்ணி அந்த பாக்ஸ்குள்ளேருந்து எடுத்துன்னு சொல்கிறாங்க. முதல்ல வந்துட்டு நம்ம கனி படிக்கிறாங்க டூ பாருன்னு சொல்லி. அப்புறம் விக்ரம் வந்துட்டு நீங்கள் ஏன் இவ்வளோ கேவலமாக யோசிக்கிறீங்க அப்படின்னு அவர் படிக்க சிரிச்சிடுறாங்க எல்லாம். அதுக்கப்புறம் வந்துட்டு இவங்க வந்துட்டு சுபிக்ஷா வந்துட்டு டூ கம்மு கம்மு உன்னோட சுட்டித்தனமான குழந்தைத்தனமான இதுவெல்லாம் பார்க்க பார்க்க வந்துட்டு எனக்கு இன்னும் நெருங்கணும்னு தான் தோணுது, என்னை விட்டு விலகாத அப்படின்ற மாதிரி எழுதியிருக்காங்க. எல்லாரும் செம்மையாக சிரிச்சிடுறாங்க, பாருவுமே சிரிச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே இவங்களுக்கு எழுதியிருக்காங்க வியானாக்கு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு நீ எஃப்ஜேவோட சேர்ந்து ஒன்று பண்ணுறியே அது நல்லாவே இல்லைன்ற மாதிரி பாரு படிக்கிறாங்க. அடுத்தது எஃப்ஜேக்கு வந்த லெட்டரை வினோத் படிக்கிறாரு. டு எஃப்ஜே, எஃப்ஜே வந்துட்டு நீ முதல்ல கேப்டன்சி ஆனதுக்கான அந்த இதுக்கான பொறுப்பை பாரு, அப்புறமா வந்துட்டு நீ இதுக்கு ரெடி பண்ணுறதுக்கு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி கல்யாணம் இதுக்கு ரெடி பண்ணுறதுக்கு பார்க்கலான்ற மாதிரி எழுதியிருக்காங்க. செம ஃபன்னாக இருக்குது, எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த லெட்டர் இது வச்சுட்டு யாரெல்லாம் காண்டாயிக்குன்னு மாறி மாறி சண்டை போட்டுக்க போகிறாங்களோன்றதை நாளைக்கு எபிசோடில் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Thanks for வாட்சிங்.